மனிதரின் எலும்பு மண்டலம் பற்றி சிந்திக்கும் போது நம்மை படைத்த அல்லாவின் அதிசயமான படைப்பாற்றல் தெளிவாக தெரிகிறது. மனித உடலில் சுமார் இருநூற்று ஆறு எலும்புகள் உள்ளன. இவை உடலுக்கு வடிவம் தருகின்றன, நம்மை நிமிர்ந்து நிற்கச் செய்கின்றன, உள் உறுப்புகளை பாதுகாக்கின்றன, மேலும் தசைகளுடன் இணைந்து இயக்கத்தை சாத்தியமாக்குகின்றன. இத்தனை சிக்கலான அமைப்பு தானாக உருவானதா என்று அறிவியல் கூட கேள்வி எழுப்புகிறது. குரானில் அல்லாஹ் கூறுகிறான், பின்னர் நாம் அந்த எலும்புகளுக்கு மாம்சத்தை போர்த்தினோம், பிறகு அதை வேறொரு படைப்பாக மாற்றினோம் என்று. இந்த வசனம் மனித வளர்ச்சியின் ஒவ்வொரு கட்டத்தையும் மிகத் தெளிவாக விளக்குகிறது. நவீன அறிவியலும் கருவில் முதலில் எலும்பு அமைப்பு உருவாகி பின்னர் தசை மற்றும் மாம்சம் அதை சுற்றி வளரும் என்பதை உறுதி செய்கிறது. ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே கூறப்பட்ட இந்த உண்மை குரான் மனிதனால் எழுதப்பட்ட நூல் அல்ல என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எலும்புகள் வெறும் கடினமான பொருட்கள் மட்டுமல்ல, அவை தங்களை தாமே சீரமைத்துக் கொள்ளும் திறன் கொண்டவை. எலும்பு முறிந்தால் அதே இடத்தில் புதிய செல்கள் உருவாகி மீண்டும் வலிமையடைகின்றன. இதையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பேரருளாகவே பார்க்க வேண்டும். மேலும் எலும்பு மண்டலத்தில்தான் இரத்த அணுக்கள் உருவாகின்றன என்பதும் அறிவியல் கண்டுபிடிப்பு. உயிரை சுமக்கும் இரத்தம் கூட எலும்புகளின் உதவியால் உருவாகிறது என்றால் இதைவிட பெரிய அதிசயம் என்ன? இத்தகைய அறிவியல் உண்மைகளை நாம் ஆராயும் போதெல்லாம் அல்லாவின் படைப்பை மேலும் ஆழமாக அறிந்து கொள்கிறோம். இந்த சிந்தனை நம்மை நன்றி செலுத்தச் செய்கிறது, மேலும் புதிய கண்டுபிடிப்புகளை நோக்கி அறிவியலை வளர்க்க ஊக்கமளிக்கிறது. ஆகவே அறிவியலை கற்றுக்கொள்வோம், குரானை சிந்திப்போம், அல்லாஹ்வை அறிந்து அவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்து பிறருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.